ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். 2020ல் வெளிவந்த ஒரு தெலுங்கு படமான ஒகே சின்ன வர்ணம் அப்படிங்கிற படத்தை இடைவேளை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2024ல் தமிழில் டப் பண்ணி ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. தமிழ் தந்தி டிவியில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது. இந்த விமர்சனத்தை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த விமர்சனத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. இந்த படத்தினோட ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்ணான தன்னோட மனைவியை எதிரிகள்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கோசரம் அந்த கணவன் என்னென்ன பண்ணுறாரு, அதன் மூலிமா அவர் எப்படி மாட்டுறாரு, அந்த அவரை ஆப்ரேட் பண்ணுற அந்த வில்லன் குரூப் யார், இதற்கிடையில் ரெண்டு பேர்கிட்ட காரில் மாட்டிக்கிட்டு அந்த ஹீரோ என்ன கஷ்டப்படுறாரு, அதுக்கப்புறம் அந்த ஹீரோக்குள்ள ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்க முயற்சி எடுக்கிறா, அந்த தற்கொலைக்கான முயற்சி என்ன நடக்குது, கிளைமேக்ஸில் யார் இந்த வில்லன், அந்த ஹீரோவை அந்த கர்ப்பிணியை வச்சு போர்ட்ரேட் பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ் வரலும் ஒரு ட்விஸ்ட்டாக முடிச்சிருக்கிற படம் தான் இடைவேளை. இந்த படத்தினுடைய ஸ்டோரி ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஸ்லோவானா டெத் ஸ்லோவாக போகுது, அந்த மாதிரி இருக்குது. காரில் ஏறிட்டு ஒரு ஹாரர் மூவினோட த்ரில்லிங் கொடுக்கணுங்கிறதுக்காக சில சீன்கள் இவங்களே இணைச்சிருக்காங்க. அந்த சீன்கள் எல்லாம் சும்மா ரசிக்கும்படியாகவே கிடையாது, சும்மா பிளாட்டாக அடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து ஹீரோ வந்து எந்த ஒரு செயலுமே அவர் துணிஞ்சு செய்கிறதே கிடையாது. கடைசி வரலும் அவரை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பின்னாடி இருந்து ஒரு குரல் வந்து அவர் எழுப்பிட்டே இருக்கணும். அப்போ தான் அவர் அந்த செயலை செய்கிற மாதிரி அவர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் வந்து உண்மையிலே நம்ம நல்லா பிரமாதமாக கொடுத்துருக்காங்க. யார் அந்த அந்த ஹீரோவை ஆப்ரேட் பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸில் அவங்க சொல்லும்போது நமக்கே நிமிர்ந்து உட்கார்ற அளவுக்கு அந்த ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட் மட்டும் இல்லைன்னா இந்த படம் டோட்டலி ஃப்ளாப்பு, அந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டாவது என்னன்னா, இந்த படம் 2 மணி நேரத்துக்குள்ளே இருக்கிறதுனால ஓரளவுக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். விஷயம் என்னன்னா, இந்த படத்தினுடைய ஒரே ஒரு சீன் கூட நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து பார்க்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்லோவாக இருக்குது அந்த படம். அந்த படத்தை பார்க்குற நேரம் நீங்கள் கம்முன்னு இருக்கிறதே நல்லது தான்.